ஏன் நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக நீங்கள் அதுக்கு போன்னு சொல்கிறீங்கிறதே எனக்கு ஃபஸ்ட்டு புரியல. மியூச்சுவல் ஃபண்டில் ரிஸ்க் நிறைய இருக்குது. அண்ட் மோர் ஓவர் ஏதாச்சும் ரிஸ்கே இல்லாமல் நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
என்ன ரிஸ்க்குன்னே தெரியாமல் இருக்கீங்க இல்லையா, அதுதான் பெரிய ரிஸ்க். நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் பாலிசி போடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா பாலிசி போட்டாச்சு. ஏதோ ஒரு ரீசன்னால உங்களுக்கு ஜாப் போச்சு. போன வருஷம் ஒரு லட்சம் போட்டாச்சு, இந்த வருஷம் போட முடியாது அப்படின்னா அந்த ஒரு லட்சத்தை மறந்துடணும். You will not get any money, ஒரு பைசா வராது. மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் ஒரு கோடி ஆகும் அப்படின்னா அதோட இன்ஃப்ளேஷன் என்ன, அதோடைய வேல்யூ என்னம்மா, அவ்வளோ பெரிய அமௌண்ட் சொன்னோன்னா இதை கேட்பான். அதே சமயத்தில் இன்சூரன்ஸில் அதில் பாதி பைசா கூட வராது, ஆர் அதிக மணி அப்படிமா. ஸோ இதில் என்ன பிர பிரச்சனை அப்படின்னதுன்னா நமக்கு புரிதல் ஜீரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேரண்டிங்கிற ஒரு ஒன்றே உலகத்திலே கிடையாது. முதல்ல don't look for the guarantee. Program முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறது கேரண்டி இருக்கா? There is no guarantee, கரெக்டா? ஸோ பட் என்னன்னா we are hoping that we will go home அப்படிங்கிறது வந்து that's a probability and practicality. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் கேரண்டின்னு சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பணத்தை போட்டிங்க அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் அதனால தான் என்ன சொல்கிறோன்னா லாங் டேர்மில் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பதில் யாரும் உங்கள் பணத்தை எடுத்துட்டு ஓட முடியவே முடியாது. இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே கிடையாது. அதனால தான் சொன்னேன் இல்லையா, அந்த செபிங்கிற அந்த கட்டமைப்பு இருக்கிறதுனால இதுக்கு வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள், அது நடக்கவே நடக்காது. ஓகே, இதை பார்க்குறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், அதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அது மாதிரி கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து என்னோட ஏர்னிங் வந்து லெட்டஸே ஃபிஃப்டி தௌசண்ட் க்ரோ அப்படின்னதுன்னா இன்னும் அஞ்சு வருஷத்தில் அது ஒரு லட்சம் கோடி ஆகும். எனக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸுக்கு தேவைப்படுது, அல்லது ஒரு கல்யாணம் தேவைப்படுது, ஏதோ ஒன்று தேவைப்படுது. That particular thing is going to happen அந்த specified date, I cannot wait அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னதுன்னா you can keep the money in fixed deposit. யங்ஸ்டர்ஸுக்கு வந்து fixed deposit is no to fixed deposit. Fixed deposit பக்கமே போகாதீங்க.
என்னோட பேர் கார்த்திகேயன். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டேன். இடி தமிழுக்கு ரொம்ப thanks.
Chandramohan, நான் ஒன் ஆஃப் the subscriber. நிறைய கொஷின்ஸ் நாங்கள்லாம் கேட்டிருந்தோம், எல்லாத்துக்கும் சிறப்பான பதில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தது.
நான் ரேவதி. ரெண்டு queries வந்து நான் இங்கே அட்ரஸ் பண்ணேன். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்கு thanks to E T Tamil.
ஆ என்னோட நேம் கோபால். எல்லாத்துக்கான எனக்கு பதில் கிடச்சிச்சு. So thank you E T Tamil.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் சேமிப்பு, முதலீடு, பொருளாதாரம், நிதி மேலாண்மை குறித்த பல்வேறு சந்தேகங்களை E D Tamil subscribers நிதி ஆலோசகர் பத்மநாபனுடன் கலந்துரையாடி இருக்கின்றனர். So don't miss.
Mutual fund பற்றி எதுவுமே தெரியாது எனக்கு.
ஓகே,
நான் வந்து I'm new person. நான் வந்து ஒரு சேலரிட் எம்ப்ளாயி. இப்போ என்னோட அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோட அமௌண்ட் வரும், அதை நான் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆர்டிலையோ, இப்போ இப்போ ஆர்டிக்கு பதிலாக இப்போ எம்எம்டிலாம் வந்துருச்சு. அண்ட் நீங்கள் சொன்னீங்க இப்போ ஒரு கேர்ள் சைல்டு இருக்குன்னா ஏன் இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு நிறைய ஆப்ஷன் சொல்கிறீங்க. இப்போ கவர்மெண்ட்டே வந்து சுகன்யா சம்ரிதி அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ எல்ஐசியாக இருக்கட்டும், இப்போ எஸ்பி இப்போ எஸ்பிஐலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இன்சூரன்ஸ் பிளான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. Like some time some period of time, இப்போது செவன் இயர்ஸ்க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், It's a short term. ஒரு செவன் இயர்ஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு உங்களுக்கு இந்த ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ இதுக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸ்? ஏன் நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக நீங்கள் அதுக்கு போன்னு சொல்கிறீங்கிறதே எனக்கு ஃபஸ்ட்டு புரியல. ஏன்னா வந்து எனக்கு இதில் ரிஸ்க் தெரியல, பட் மியூச்சுவல் ஃபண்டில் ரிஸ்க் நிறைய இருக்குது. அண்ட் மோர் ஓவர் ஏதாச்சும் ரிஸ்கே இல்லாமல் நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
சரி, ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து அதாவது ரிஸ்க் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்ன ரிஸ்க்குன்னே தெரியாமல் இருக்கீங்க இல்லையா, அதுதான் பெரிய ரிஸ்க். இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்கு இல்லையா, ஓகே. இப்போ வந்து கப்பல் இருக்கு இல்லையா, கப்பல் வந்து கடற்கரை ஓரத்தில் கடல் கடற்கரை ஓரத்தில் கப்பல் இருந்ததுன்னா சேஃபாக சேஃபாக சேஃப் இல்லையா?
சரி தான்.
சேஃப். அதுக்காக கப்பல் ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
கிடையாது.
கப்பல் எதுக்காக? கப்பல் வந்து எகெயின்ஸ்ட் the விண்டு வந்து it has to sail in the sea, கரெக்டாக? ஸோ இப்போ இந்த ரிஸ்க்கை பொறுத்தவரை என்னென்னா, ரிஸ்க் வந்து நமக்கு புரியறதில்லை. நம்ம வந்து சில விஷயத்த ரிஸ்க்குன்னு நினச்சிக்கிறோம், சில விஷயத்த ரிஸ்க் இல்லைன்னு நினச்சிக்கிறோம். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய ப்ராப்ளம். இப்போ வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து எல்ஐசியில் ஆர் எனி இன்சூரன்ஸ் பாலிசி அது வந்து சேஃப் அப்படிங்கிறீங்க. இப்போ முதல்ல ஏழு வருஷம், ஏழு வருஷம்னா நீங்கள் ஏழு வருஷம் கட்டி ஆகணும், புரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம்
எத்தனை பேருக்கு இன்றைக்கி வந்து சொன்ன இதில் வந்து கட்ட முடியும்? இப்போ நான் மியூச்சுவல் ஃபண்டில் சொல்லுவேன், சார் ஆயிரரூபா எஸ்ஐபி போடலாம், எவ்வளோ போடுவாப்பா அப்படின்னா ஆயிரரூபா எஸ்ஐபிமா. உடனே அடுத்த கேள்வி, சார் கட்ட முடியலைன்னா என்னம்மா? கட்ட முடியலைன்னா ஒன்றுமே கிடையாது இங்கே.
ஆ ஆமாம் ஆ
ஆனால் அங்கே நீங்கள் கட்ட முடியல அப்படின்னதுன்னா உங்களுக்கு அந்த ப கட்ட மணியும் போயிடும், புரியுதுங்களா? ஆம், இல்லைங்க, இப்போ கட்டியிருக்கீங்க இல்லையா?
அப்படின்னா என்ன சார்? சிலதுல வந்து நீங்கள் கட்ட முடியலன்னா ரிட்டர்ன்.
இருங்க, இல்லை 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 அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு ஓகே ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி நீங்கள் எடுத்திருக்கீங்க ஒரு லட்ச ரூபா.
ஓகே.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஃபாரினில் வேலை பார்க்குறீங்க. ஃபாரினில் வேலை பார்க்குறேன்னா அவனுக்கு அவனுக்கு தெரியும் என்னென்ன இவ்வளோ உங்கள் உங்கள் மாதம் மாதம் அவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு லட்ச ரூபா பாலிசி போடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா பாலிசி போட்டாச்சு.
ஆமாம் ஆ
இப்போ வந்து சம் ஏதோ ஒரு ரீசன்னால உங்களுக்கு ஜாப்பு போச்சு.
ஆ
போன வருஷம் ஒரு லட்சம் போட்டாச்சு, இந்த வருஷம் போட முடியாது அப்படின்னா அந்த ஒரு லட்சத்தை மறந்துடணும்.
ம்
You will not get any money, ஒரு பைசா வராது, புரியுதுங்களா?
ஓகே.
இது வந்து உங்களுக்கு தெரியவே தெரியாது, அல்லது புரிஞ்சு அதாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டீங்க.
ம் ஓகே.
ஆனால் உங்களுக்கு வந்து அதாவது இன்வெஸ்டர்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய ட்ராபேக் என்னென்னா, கேரண்டின்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும்,
ம் ஆமாம்.
அப்புறம் டபுள்னு ஒன்று சொன்னால் போதும், புரியுதுங்களா?
ம்
Guarantee at what cost? யாராவது ஒருத்தர் கேரண்டின்னு ஒன்று கொடுக்குறாங்கன்னா you have to pay the huge premium for the guarantee. அந்த ப்ரீமியம் என்னன்னு தெரியறதில்லை. இப்போ நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் ஒரு கோடி ஆகும் அப்படின்னா அதோட இன்ஃப்ளேஷன் என்ன, அதோடைய வேல்யூ என்னம்மா, அவ்வளோ பெரிய அமௌண்ட் சொன்னோன்னா இதை கேட்பான்.
ம்
அதே சமயத்தில் இன்சூரன்ஸில் அதில் பாதி பைசா கூட வராது, ஆர் அதிக மணி அப்படிம்பாங்க. ஸோ இதில் என்ன பிர பிரச்சனை அப்படின்னதுன்னா நமக்கு புரிதல் ஜீரோ அதாவது இந்தியா வந்து நார்மல் லிட்ரஸியில் ninety eight ninety nine percent சொன்னால் ஃபினான்ஷியல் லிட்ரஸியில் ரெண்டு பர்சன்டேஜ் அதுக்கு கீழே தான்.
கிடையாது.
ஸோ படித்தவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா எந்த வீட்லேயுமோ ஸ்கூல்லையுமோ காலேஜில் யூனிவர்சிட்டியில் எதுலேயுமே ஃபினான்ஷியல் எஜுகேஷனை பற்றி சொல்லித்தரதே கிடையாது.
அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இது சொல்லியே தராததுனால suddenly you are getting some money. எனக்கு ஐம்பதாயிரம் சம்பளம், ஒரு லட்ச ரூபா சம்பளம்னா உங்களுக்கு அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
தெரியல.
அப்போ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஸ்மார்ட் பீப்புள் வந்து they are taking you for a ride. அதுதான் நடக்குது.
ஆமா.
ஸோ இப்போ நீங்கள் வந்து கம்மிங் பேக் டு உங்களுடைய இன்சூரன்ஸு, இப்போ Suganya Samridhi இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு யோசிச்சு பாருங்கள், ஒரு கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஆறு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் கேரண்டின்னு சொன்னால் ஓகே, ஆனால் பதினஞ்சு பர்சன்டேஜ் ப்ராபபிலிட்டின்னு சொன்னது வந்துன்னா நோ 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 கேரண்டி இருக்கா?
ம். ஆமா.
இது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு வந்துன்னா லாங் டேர்மில் வந்து கேரண்டி ஹேஸ் நோ மீனிங். புரியுதுங்களா? இப்போ வந்து ஒரு ஜென்டில்மேன் ஒரு படம், அதில் வந்து கவுண்டமணி செந்தில் ஒரு ஜோக் சொல்லுவான். செந்தில் வந்து, அண்ணே நீங்கள் ஃபெயிலு, அண்ணே நான் பாஸு. இவன் வந்து எயித்தில் பாஸு. யார்? கவுன் செந்தில் வந்து எயித் பாஸு, கவுண்டமணி டென்த்தில் ஃபெயிலு. அப்போ எயித், அப்போ கவுண்டமணி வந்து நைன்த்து பாஸ் பண்ணி டென்த்தில் தான் ஃபெயில். அவன் என்ன சொல்லுவான், அண்ணே பாஸ் பெருசா ஃபெயில் பெருசா?
ஆமா.
புரியுதுங்களா? ஸோ நமக்கு வந்து கேர என்ன சொன்னாலும் கேரண்டி இருக்கா? நீங்கள் கேரண்டிங்கிற வார்த்தை சொன்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேரண்டிங்கிற ஒரு ஒன்றே உலகத்திலே கிடையாது.
ம்.
முதல்ல don't look for the guarantee. இப்போ நம்ம நான் இப்போ இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு கேரண்டி இருக்கா? There is no guarantee, கரெக்டாக? ஸோ பட் என்னென்னா, we are hoping that we will go home அப்படிங்கிறது வந்து that's a probability and practicality. ஆனால் கேரண்டிங்கிறது எப்படி கொடுக்க முடியும்? நீங்கள் கேரண்டிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. That's a myth. But என்னென்னா, unfortunately that plays a very very huge role in people's mind. அதனால் ஒரு கேரண்டின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டோன்னா okay, that is that is how those people are scoring more. இது ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் கேரண்டின்னு சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? ஸோ இப்போ நீங்கள் அதில் வந்து ஏழு எட்டு பர்சன்டேஜ் கேரண்டி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இதுவாக இருக்குது. அதே சமயத்தில் பதினஞ்சு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. புரியுதுங்களா? அதோடு இல்லாமல் அங்கே வந்து இப்போ இந்த ஏழு வருஷம் போடுறாங்க, போட்டுட்டு அதுக்கப்புறமா வர்றதுன்னா அது என்ன மணி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதாவது investment is all about elementary mathematics, it's not about integration, calculus, இதெல்லாமே கிடையாது. Simple mathematics which you stud which you and I studied in sixth seventh eighth ஸ்டாண்டர்டில் ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அதோடைய ஃபார்முலா இதுதான். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதெல்லாம் படிச்சிருக்கோம், ஆனால் அதை அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதில்லை. அதுதான் வந்து ப்ராப்ளம். அதனால் இந்த நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீ உங்களுக்கும் டைம் கிடைக்கும்போது எதுக்காக நீங்கள் ஏழு எட்டு பர்சன்டேஜில் இருக்கீங்க, பதினஞ்சு பர்சன்டேஜில் வாங்க அப்படிங்கிறோம்.
ம். ம்.
அதே சமயத்தில் இப்போ ஒருத்தர் இடம் வாங்குறாங்க, யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல போய் வாங்குறீங்க, அதுக்கு என்ன இது பண்ணிருக்கீங்க? யாரோ சொன்னாங்க, அது அது ஏறும்னு என்ன கேரண்டி?
கிடையாது.
அதெல்லாம் பற்றி கவலையப்படுறது கிடையாது. அது முதல்ல நாளைக்கு போய் பார்த்தா அந்த இடம் இருக்குமான்னு தெரியாது. அப்புறம் நான் கேட்பேன், இடம் வாங்கியிருக்கீங்களே, ஓகே, இன்றைக்கி வந்து பத்து லட்ச ரூபா வாங்குறீங்க, அது வந்து பத்து வருஷத்தில் எவ்வளோ போகும் தெரியாது. ஓகே, எவ்வளோ போனால் சந்தோஷம்?
ம்.
டபுள் ஆனால் சந்தோஷம். பத்து வருஷத்துல டபுள்ங்கிறது ஏழு பர்சன்டேஜ். அது உங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்லேயே கிடச்சிரும். அதுக்காக எதுக்கு நீங்கள் போய் எங்கே போய் வாங்கி அதை வந்து திருப்பி அதில் எங் என்ன இருக்கும் ஏது இருக்கும்ட்டு. ஸோ அது என்னென்னா புரிதல் இல்லை. இன்றைக்கி நிறைய வீடியோஸில் நிறைய இதில் வந்துருச்சு. இந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷனை கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னதுன்னா, நான் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்காக சொல்ல, மியூச்சுவல் ஃபண்ட் வந்து அவ்வளோ உன்னதமான ஒரு ப்ராடக்ட். அதை அதை the more and more you understand, அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது மாதிரி ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானே கிடையாது.
என்னுடைய ப்ரைமரி கொஷின்ஸ் என்னென்னா, இப்போ நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஏஇஎம் ஒரு வேளை பேங்க் கரப்ட் ஆச்சு, ஒரு நான் ஒரு ஃபண்ட் ஃபண்ட் ஹவுஸில் டைரெக்டாக நான் டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுட்ருக்கேன் அப்படின்னும் போது அந்த அந்த ஏஇஎம் வந்து பேங்க் கரப்ட் ஆச்சு அப்படின்னா who is responsible to pay our fund?
சரி, first of all mutual fund அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரஸ்ட்டு. மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஒரு ட்ரஸ்ட்டு. அதுக்கு வந்து ஸ்பான்சர் அப்படின்னு இருப்பாங்க. ஸ்பான்சர் வந்து மோஸ்ட்லி இந்த பேங்க்ஸ், இப்போ ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐலாம் வந்து ஒன் ஆஃப் the sponsors, அல்லது சில இண்டிவிஜுவல் ஏஎம்சின்னு சொல்லுவாங்க, அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி. ஸோ அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ட்ரஸ்டின்னு இருப்பாங்க. ட்ரஸ்டி வந்து சேம் இதில் இருக்க மாட்டாங்க, டிஃப்ரெண்ட் போர்டில் இருப்பாங்க. This is number one. So second வந்து பார்த்திங்கன்னா இது வந்து SEBI, Security Exchange Board of India அப்படிங்கிற ஒரு ரெகுலேட்டர், அந்த கட்டமைப்புக்கு கீழே வருது. ஸோ எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே ஒரு ரெகுலேட்டர் இருந்தாங்கன்னா we don't need to worry about the safety of the principal. அதாவது சேஃப்டி ஆஃப் the amount, பிரின்சிபல்னு கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் பேங்க்குன்னா பேங்க்குக்கு யார் இருக்கா? ஆர்பிஐ இருக்காங்க.
ஆமாங்க.
டெலிஃபோனுக்கு வந்து TRAI, telephone regulatory authority of இந்தியான்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ்க்கு வந்து ஐஆர்டிஏ, இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டின்னு இருக்காங்க. ஆனால் ரியல் எஸ்டேட்டுக்கு ரெரான்னு இப்போ தான் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, யாருமே இல்லை. கோல்டுக்கு யாராவது இருக்காங்களா? யாருமே இல்லை. ஆனால் இந்த ரெண்டு எதுக்கு ஆள் இல்லையோ அதை மட்டும் கண்மூடித்தனமாக நம்புகிறாங்க. ஆனால் எதுக்கு வந்து ஒரு ரெகுலேட்டர் இருக்காங்களோ அதை வந்து கொஷின் பண்ணுறது. எப்போதுமே வந்து இந்த சொல்லுவாங்க இல்லையா, காஞ்ச மரத்துக்கு தான் கல்லடி படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து என்னென்னா மக்களுக்கு வந்து அவங்களுடைய அறியாமை. ஓகே, இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பணத்தை போட்டிங்க அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அது வந்து எல்லாத்துலேயும். இப்போ நீங்கள் ஒரு நிலம் வாங்குறீங்க, ஒரு இடத்துல வாங்குறீங்க, பத்து லட்சமோ ஐம்பது லட்சமோ வாங்குறீங்க, அங்கே ரெண்டு ரிஸ்க் இருக்குது. ஒன்று வந்து ப்ரைஸ் கீழே போகலாம், இன்னொன்று வந்து அதையும் உங்களுக்கு போகஸாக யாராவது விற்றுட்டு அந்த ஆப்ஷன் இருக்குது.
ம்
இங்கே வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இந்த போகஸ்ங்கிறது வந்து ரூல்ட் அவுட். ஆனால் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். அந்த ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் எப்படி வந்து நம்ம மிட்டிகேட் பண்ணுறது அப்படின்னா பை ஸ்டேயிங் இன்வெஸ்டட். நீங்கள் வந்து என்னென்னா இப்போ ஒரு டைவர்சிஃபைட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஃபண்டில் ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் போட்டிங்க அப்படின்னதுன்னா நீங்கள் நினச்சா கூட பணத்தை லூஸ் பண்ண முடியாது. You will make money. But என்னென்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா லாஸ்ட் ஒன் இயருடைய ரிட்டர்ன், ஸோ லாஸ்ட் ஒன் இயரில் ஒரு அறுபது பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு, எழுபது பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு, நம்ம இப்போ என்ட்ரு ஆனோன்னா நமக்கு அறுபது பர்சன்டேஜ் வரும் அப்படின்னா அது வந்து தவறான புரிதல். அப்போ என்ன ஆகும்னா அவங்க அறுபது பர்சன்டேஜ்னு எதிர்பார்த்துட்டு நெக்ஸ்ட் இயர் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் கிடைக்குது, அல்லது நெக்ஸ்ட் இயர் டவுனாக இருக்குது அப்படின்னதுன்னா இல்லைப்பா இதெல்லாம் வந்து சூதாட்டம், அதெல்லாம் ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிடுவாங்க. இது யாருடைய தப்பு?
அந்த இண்டிவிஜுவலுடைய தப்பு. ஸோ நாங்கள் அதனால தான் என்ன சொல்கிறோன்னா, லாங் டேர்மில் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பதில் சென்செக்ஸ், மும்பை பங்குச்சந்தை சென்செக்ஸ் அப்படிங்கிறது முப்பது கம்பெனியுடைய பர்ஃபார்மன்ஸ். ஸோ ஒரு முப்பது ஸ்டாக் வந்து ஒரு ஒரு சில ஸ்டாக் மேலே போகும், சில ஸ்டாக்ஸ் கீழே போகும், அப்படி தான் வந்து எவ்ரிடே மூவ் ஆகும். அந்த முப்பது கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி நைன் எயிட்டியில் வந்து நூறுக்கு ஸ்டார்ட் பண்ணது இன்றைக்கி வந்து we are close to eighty six thousand, which means eight sixty times வந்து எத்தனை வருஷத்தில் நடந்திருக்கு அப்படின்னா matter of forty five years, which is nothing but more than fifteen percentage compounding. அதை தவிர வந்து நிறைய இண்டெக்ஸ் இருக்குது, ஸ்மால் கேப், மிட் கேப், அந்த மாதிரி இண்டெக்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து இன்னும் கூட அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இங்கே வந்து யார் இன்வெஸ்ட் பண்ணாலும் வெயிட் பண்ணணும். People who made money in real எஸ்டேட்லாம் நேற்று வாங்கி இன்றைக்கி விற்றவனுக்கு யாருக்கு பணம் பண்ணியிருக்காங்க? எங்கள் தாத்தா அந்த காலத்தில் வாங்கினாங்கப்பா, ஐயாயிரத்து வாங்கினாங்க, பத்தாயிரம், முப்பது வருஷம் இருபது வருஷம், அதுதான் க்ரோ ஆயிருக்கு. சம்டைம்ஸ் என்ன ஆகுன்னா ஒரு டவுன் ட்ரெண்ட்லேருந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோவிட் போது ரொம்ப டவுனில் இருந்தது. கரெக்டாக கோவிடில் யாராவது ஒருத்தர் ரியல் எஸ்டேட்டில் வந்திருந்தாங்கன்னா இப்போ ஷார்ட் டேர்மில் வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ்லேயே வந்து they made some significant இது. இதெல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஆனால் லாங் டேர்மில் வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா டெஃபினட்டாக மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம நினச்சா கூட பணத்தை வந்து லூஸ் பண்ண முடியாது.
ஓகே சார், நான் கேட்ட கொஸ்டின்ஸ் அந்த ஏயூஎம் வந்து பேங்க் பேங்க்ரப்ட் ஆயிடுச்சு அப்படின்னு
இல்லை, இங்கே தான் சொன்னேனே, பேங்க்ரப்ட்டுங்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா சிம்பிளாக ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க. அதாவது சார் நீங்கள் வந்து சொல்கிறீங்க நான் கேட்குறேன்னு சொல்லேன். அதாவது எப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பணத்தை கொடுங்க, நாங்கள் பணத்தை வந்து நாங்கள் நிர்வகிக்கிறோம். நிர்வகிக்கும் போது எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறேன், இன்றைக்கி அதனுடைய வேல்யூ என்னங்கிறது எவ்ரி டே நைட்டு பத்து மணிக்கு என்ஏவின்னு சொல்லுவாங்க, நெட் அசெட் வேல்யூன்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதிகம் லாபம் வந்தாலும் உனக்கு தான், நஷ்டம் வந்தாலும் உனக்கு தான். இதை வந்து நிர்வகிக்கிறதுக்கு I am taking something like a expense ratio அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஸ்ட் எடுத்துக்கிறோம். அவங்களுக்கு வந்து they are only concern about the expense ratio. அதனால் நீங்கள் வந்து சில பேர் என்ன கேட்பாங்க, நிறைய பணம் வந்ததுன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்களோ? அதெல்லாம் கிடையாது. எவ்வளோ பணம் வந்தாலும் கொடுப்பாங்க, லாஸாக வந்தாலும் நீங்கள் எடுத்துப்பாங்க. அதனால் யாரும் உங்கள் பணத்தை எடுத்துகிட்டு ஓட முடியவே முடியாது. இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே கிடையாது. அதனால தான் சொன்னேன் இல்லையா, அந்த செபிங்கிற அந்த கட்டமைப்பு இருக்கிறதுனால இதுக்கு வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள், அது நடக்கவே நடக்காது.
ஓகே, என்னோட பேர் கார்த்திகேயன். நான் retired person. Apart from mutual fund distributor வேறு வேறு என்னெல்லாம் அவென்யூஸ் இருக்குது? Any other avenue? What are the avenues for mutual fund?
Sir, இப்போ மியூச்சுவல் ஃபண்டு பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வந்து வாங்கலாம். இப்போ எங்களை மாதிரி நாங்கள் வந்து we called as a எம்எஃப்டின்னு சொல்லுவாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்களை மாதிரி நிறைய இண்டிவிஜுவல் பர்சன் இருக்காங்க. இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சில என்டிட்டி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டகிரேட்டட் என்டர்பிரைசஸ், ப்ளூ சிப், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா they are in the business for a longer period of time. அவங்க அவங்க வந்து எல்லா Geojit Geojit இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா they are அவங்க அவங்களுக்கு வேறு என்னென்னா என்டின்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சொல்லிட்டு.
The Geojit, they also do it.
இப்போ என்னுடைய ப்ரெசன்ஸுங்கிறது மோஸ்ட்லி என்ன மாதிரி இருக்கிறவங்க ஒன்றா ஒரு சிட்டியில் இருக்கும், probably one or two cities இருக்குமே ஒழிய லிமிட்டடாக இருக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அக்ராஸ் இந்தியா ஒரு ஐம்பது நூறு இடத்துல வந்து they have the presence. Okay, but again everybody is doing the same thing. Only thing வந்து they have the presence. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா these are all called offline model. Now fintech அப்படின்னு சொல்லிட்டு ஃபின்டெக் பிளாட்ஃபார்ம் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடி மணி, இவங்களுடைய இதுவே வந்து இடி மணின்னு இருக்குது, அப்புறம் க்ரோ ஆப்ன்னு இருக்குது, குபேரான்னு இருக்குது.
E T, through E T Money also we can invest, sir?
Yeah, E T money is
Are, are they distributor?
ஆமாம், இடி மணி வந்து these are, அதாவது இடி மணி, க்ரோ, ஜீரோதா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா they are called fintech platform சொல்லுவாங்க. அங்கே வந்து தேர் அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று டேரக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ரெகுலர்னு ஆப்ஷன். இப்போ டேரக்ட்ங்கிற ஆப்ஷன் அவங்களுடைய ஆப்ஷன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபிசிக்கல் டச் இருக்காது. எல்லாமே வந்து இப்போ இன்றைக்கி ஆப்பில் வந்து மொ இப்போ ஓலாவோ ஊபரோன்னா நீங்கள் வந்து ஆப்பில் போடுவீங்க, வருவீங்க. இப்போ சப்போஸ் காசு இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னதுன்னா அவங்கள திருப்பி ரீச் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் கன்வீனியன்ஸ் வந்து நமக்கு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இது பண்ணுவோம். அங்கே உங்களுக்கு வந்து அந்த அந்த இது இருக்காது, பர்சனல் டச் இருக்காது. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து when you start investing, இப்போ கொஞ்சம் அமௌண்ட்லாம் பண்ணும்போது okay, but by the time ஒரு த்ரீ ஃபைவ் ஃபைவ் இயர்ஸில் வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னதுன்னா you feel என்னடா அது இது மாதிரி கொடுத்துட்ருக்கோம், யாரையும் பார்க்கவும் இல்லை. அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு நமக்கு என்ன ஒரு இது இருக்குன்னா, யாராவது ஒருத்தர் வந்து என்ன ஏதுன்னு சொன்னாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து you need a person. So if somebody is playing for a short term, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்கன்னா ட்ரை பண்ணலாம். But to be honest with you, இங்கே வந்து it is a evolving இது எவ்ரிடே வந்து சேஞ்சஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு கைடட் யாராவது ஒரு பர்சன் மூலமாக நீங்கள் பண்ணாதான் நல்லது. இதை பார்க்குறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், அதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னதுன்னா அது மாதிரி கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து any course you can go through a ஒரு ஸ்கூலில் படிக்கலாம் அல்லது கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் படிக்கலாம். அது காலேஜ் ஒரு பிகாம் கரஸ்பாண்டன்ஸ், பிகாம் ரெகுலர்னு வச்சுங்களேன். பிகாம் கரஸ்பாண்டன்ஸில் நூறு பேர் படித்தா பத்து பேர் தான் கிளியர் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஆனால் அதே ஸ்டூடெண்ட் வந்து ரெகுலரில் படித்தான்னா தொண்ணூறு பேர் கிளியர் பண்ணுவாங்க. ஏன்னா ரெகுலராக கிளாஸ் நடந்துட்டு இருக்கும், ரெகுலர் கிளாஸ் நடக்கும். அதை தவிர வந்து அந்த என்விரான்மெண்ட் இருக்குல்ல, ஏய் நீ படித்தா நான் படித்தா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறதுல வந்து இன்னும் கொஞ்சம் இது இருக்கும். அங்கே ஒன்றுமே நடக்காதது. ஸோ உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக இதை பற்றி ஒன்றுமே தெரியாத ஒரு பர்சன் வந்து you need a coaching. Once ஓகேப்பா எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, I don't require a ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் தேவையில்லை, எனக்கே தெரியும் அப்படின்னா then you can take a டேரக்ட்டுங்கிற option எடுத்துக்கலாம். எடுத்த உடனே டேரக்ட்டுங்கிறது வந்து இப்போ மார்க்கெட் கீழே விழுந்ததுன்னு வச்சுங்களேன், யார்கிட்ட போய் கேட்பீங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாது. So better go through a individual distributor. So பேங்க்கில் நான் சொன்ன மாதிரி பேங்க்கில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சேலஞ்ச் வந்து என்னென்னா, பேங்க் வந்து அவங்க ப்ராடக்டை நிறைய புஷ் பண்ணுவாங்க. அண்டு பேங்க்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரிலேட்டிவ்லி அவங்களுக்கு யாராவது கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்களை தூக்கி அதையும் பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய, they are not in a well versed day to day activity. Day to டேல மார்க்கெட்டில் என்ன நடக்குங்கிறது வந்து ரிலேட்டிவ்லி இந்த தெரி அந்த இதில் தெரிஞ்ச ஆளுங்க ரொம்ப கம்மி.
ஹாய் சார், என்னோட நேம் கோபால்.
சொல்லுங்க.
சார், எனக்கு என்ன டவுட்னா, ஒரு thirty to forty thousand salary வாங்குற ஒருத்தவங்க வந்து அவங்க வந்து எதை சூஸ் பண்ணலாம் சார்? ஆக்சுவலாக trading இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டாக்ஸ் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, அப்புறம் எஃப்டி இருக்குது. ஸோ அவங்க எப்படி அதை ஸ்ப்ளிட் பண்ணலாமா, இல்லாட்டி ஏதாவது ஒன்றில் ஃபோக்கஸ் பண்ணலாமா, எந்த மாதிரி sir?
C first and foremost வந்து பார்த்தீங்கன்னா trading அப்படிங்கிறது வந்து அந்த ஆக்டிவிட்டி வந்து it will give you lot of excitements.
ம்
இன்றைக்கி வாங்குகிறோம் விற்கிறோம் அப்படிங்கும்போது that gives excitement. ஆனால் end of the day will lose money.
Okay okay sir.
ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் முகேஷ் அம்பானிட்ட போயிட்டு நீங்கள் இன்றைக்கி வந்து share price of Reliance let us say three thousand rupees, one வீக்கில் எவ்வளோ ரூபா ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய ஆன்சர் எனக்கு தெரியாது.
ம் சரி, yes sir.
But at the same time அவர் என்ன சொல்லுவார்னா, நான் வந்து ஒரு பத்து இண்டஸ்ட்ரீஸ் என்னுடைய இதில் இருக்குது, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கீழே ஒரு பத்து வெர்டிக்கல் இருக்குது.
ம்
இன்றைக்கி வந்து ஓவரால் என்னுடைய இது வந்து பார்த்திங்கன்னா பேட் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து என்னோடய ஏர்னிங் வந்து let us say fifty thousand crore அப்படின்னதுன்னா இன்னும் அஞ்சு வருஷத்தில் இது ஒரு லட்சம் கோடி ஆகும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அஞ்சு வருஷத்தில் இந்த மூணாயிரம் ரூபாய் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு ஆறாயிரம் ரூபாய் அதுக்குள்ளே ஈஸியாக ஆகிடும்.
ம் ஓகே ஓகே okay
கரெக்டுங்களா? so அதனால் வந்து trading ஐ வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க.
okay sir.
C fixed deposit வந்து என்ன அப்படின்னதுன்னா, எனக்கு வந்து ஒரு மணி இருக்குது, இந்த மணியை நான் வீட்டில் வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னதுன்னா it will not grow.
ம் yes sir.
At the same time என்னுடைய நீடு வந்து ஷார்ட் டேர்ம் நீடு, ஒரு மூணு மாதத்தில் ஆறு மாதத்தில் அல்லது ஒரு வருஷத்துக்குள்ளே எனக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸுக்கு தேவைப்படுது அல்லது ஒரு கல்யாணம் தேவைப்படுது, ஏதோ ஒன்று தேவைப்படுது.
ம்
That particular thing is going to happen அந்த specified date, I cannot wait அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னதுன்னா you can keep the money in fixed deposit.
ம்
அதே சமயத்தில் இப்போ தான் எனக்கு பொண்ணு பிறந்திருக்கா, அந்த பொண்ணுக்கு இன்னும் பதினஞ்சு வருஷம் இருக்குது, பதினெட்டு வருஷம் இருக்குது ஹையர் எஜுகேஷன் அப்படின்னு ஃபிக்ஸட் டெபாசிட்டை போட்டால் that is the huge risk.
ம் ஓகே.
Fixed deposit மாதிரி ஒரு ரிஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது Because of the பதினஞ்சு வருஷம்.
புரியுது புரியுது sir. Yes sir.
ஸ்டா இதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து என்ன இதுனதுன்னா, நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது even for your thousand rupees that will be invested across ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஸ்டாக்ஸ் வாங்குறீங்க. இப்போ நீங்கள் வந்து எம்ஆர்எஃப் உடைய ஒரே ஒரு ஸ்டாக் மட்டுமே more than one lakh rupees.
One lakh, yes sir.
இப்போ ஒன் லேக் ருபீஸ்னால் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா போடக்கூடிய ஆள் எப்படி how you can participate?
Yes sir.
So through the என்ஏவியில் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் அந்த மாதிரி இதில் வந்து ஸ்டில் you can participate. இங்கே வந்து மியூச்சுவல் ஃபண்டில் என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுடைய ரிஸ்க்கை மிட்டிகேட் பண்ணி ஒரு ஐம்பது அறுபது ஸ்டாக்கு ஒரு பதினஞ்சு இருபது இண்டஸ்ட்ரீஸில் பண்ணும்போது கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்னுடைய ஒரே ஒரு request to everyone, first you come to the mutual fund.
Yes sir.
Mutual ஃபண்டில் வந்து மார்க்கெட்னா என்ன ஏதுங்கிற அதை பார்த்துட்டு, இல்லைப்பா இதெல்லாம் ஓகே, பட் I want ஒரு த்ரில் வேணும், போட்ட உடனே இது என்ன வருஷத்துக்கு பதினஞ்சு பெர்சன்டேஜ், ஒரு நாளைக்கே பதினஞ்சு பெர்சன்டேஜ்லாம் கிடைக்கிது, I want that kind of இது என்னதுன்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். எடுத்த உடனே நீங்கள் வந்தீங்க அப்படின்றதுனா உடனே என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய அறியாமை வந்து அது வந்து சூதாட்டம் அப்படிங்க. அது வந்து சூதாட்டமே கிடையாது. சூதாட்டம் அப்படின்னு சொன்னதுனா எந்த பெரிய கம்பெனியுமே ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகிருக்காது. புரியுதுங்களா? You you take any company which is big across the globe அப்படின்னதுனா அது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆனால் மட்டுமே அதனால் வளர முடியும், அல்லது ஓரளவுக்கு வளர முடியும். I'm not saying அது வளராதுன்னு சொல்லேன், அதோடைய வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும். If you want to grow very big அப்படின்னதுனா it needs to be invested in stock market. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு வாங்க, அதை பற்றி தெரிஞ்சுட்டு மார்க்கெட் தெரிஞ்சுட்டு then you can go to the இது பண்ணலாம். யங்ஸ்டர்ஸுக்கு வந்து fixed deposit is no to fixed deposit. Fixed deposit பக்கமே போகாதீங்க.
Yes sir.
And S I P investment பற்றி ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
பேங்க்குடைய ரோல் என்ன? பேங்க்குடைய role is not into distribution.
ம்.
பேங்க்குக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் என்ன சம்மந்தம்?
What will be the rate of return?
You can expect twelve percentage twelve percentage One இயரில், அதாவது ஒன் இயரில் ப ஒன் இயரில் முப்பது கூட கொடுக்கும், ஒன் இயரில் மைனஸ் ஃபைவ் கூட கொடுக்கும்.
One year investment.
ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி இருந்ததுன்னா அந்த கம்பெனியே வந்து ஸ்டாக்ஸை வாங்க மாட்டாங்க.
Something happens to me in between, what to do?
Front ரன்னிங்கை வந்து ஜஸ்டிஃபை பண்ணலை, ஃப்ரண்ட் ரன்னிங் ரைட்டுன்னு நான் சொல்லலை. ஆனால் இதனால காமன் இன்வெஸ்டருக்கு ஏதாவது பாதிப்புன்னா பாதிப்பே கிடையாது, ஜீரோ பாதிப்பு.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் et tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.